ஆணும் பெண்ணும் சமமானவர்கள் இல்லை, ஓர் உளவியல் பார்வை. திருமண வாழ்க்கையில் ஆண் பெண் வித்தியாசத்தை விளங்கியிருக்கும் பொழுது பிரச்சனைகள் ஏற்படுவது மிகவும் குறைவு. இதனை விளங்காதிருக்கும் போதுதான் என்னால் முடியும் என்றால் ஏன் உன்னால் முடியாது, உன்னால் முடியும் என்றால் ஏன் உன்னால் முடியாதா என்று வெடுக்குத்தனமான கேள்விகள் எல்லாம் எழுகின்றது. அதன் தொடராக பிரச்சனைகளும் வெடிக்கின்றன. எனவே இல்லறத்தில் இணைந்தவர்களும் குறிப்பாக இணையவிருக்கின்றவர்களும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில் உள்ள உளவியல் மற்றும் பண்பியல் ரீதியான வித்தியாசங்களை அறிந்து கொள்வது மிக முக்கியமானதாகும். குரோமோசோம்களில் உள்ள வேறுபாடு. பரம்பரையை தீர்மானிப்பதில் செல்வாக்கு செலுத்தும் குரோமோசோம்களில் ஆணின் குரோமோசோம்கள் எக்ஸ் ஒய் என்ற அமைப்பிலும் பெண்ணுடைய குரோமோசோம்களில் எக்ஸ் எக்ஸ் என்ற அமைப்பிலும் காணப்படுகின்றது. இவைதான் ஒரு பிள்ளை ஆணாக பிறக்குமா அல்லது பெண்ணாக பிறக்குமா என்பதை தீர்மானிக்கின்றது. இதுவே அடிப்படை வித்தியாசம். எனவே எப்படி ஆணும் பெண்ணும் சமமாக முடியும்? பார்வை புலன். பெண்களை பொறுத்தவரை அவர்களால் நூத்தி எண்பது டிகிரி கோணத்தில் தமக்கு அருகாமையில் உள்ளவற்றை நன்கு தெளிவாக பார்க்க முடியும். ஆனால் தூர இருப்பவற்றை அவர்களால் தெளிவாக பார்க்க முடியாது. இதேவேளை ஆண்களை பொறுத்தவரை அவர்களால் தொண்ணூறு டிகிரி கோணத்தில் தூர இருப்பவர்களை தெளிவாக பார்க்க முடியும். அருகில் உள்ளவற்றை அவர்களால் சரியாக பார்க்க முடியாது. உங்கள் வீட்டிலும் இந்த பிரச்சனை இருக்கும். கணவன் வேலைக்கு செல்ல தயாராகும் பொழுது என்னுடைய பைக்கு எங்க, கார்க்கு எங்க, ஆபீஸ்க்கு எங்க, சாக்ஸ பாத்தியா, ஷூவை பாத்தியா என்று மனைவியை போட்டு வதைப்பதும், மனைவியும் இது என்ன கண்ணுக்கு முன்ன வச்சுக்கிட்டு தேடுறீங்க, எப்பவும் நானே வந்து தேடி கையில தரணுமா என்று திட்டிக்கொண்டே அருகில் உள்ள பொருளை தேடி கொடுப்பதும் வீடுகளில் அன்றாடம் நடக்கும் சங்கதி. இப்போ இதற்கு காரணம் புரிந்திருக்கும். ஆண்களை விட பெண்களால் இலகுவாக ஊசிக்கு நூல் கோர்க்க முடிவதும் இதனால்தான். கவனம் செலுத்தும் திறன். பெண்களின் மூளை ஒரே நேரத்தில் பல பணிகளை செய்யக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை மல்டி பர்சனாலிட்டி என்போம். உதாரணமாக பெண்ணால் தொலைக்காட்சி பார்த்து கொண்டே தொலைபேசியில் பேசவும், சமையல் செய்யவும், பிள்ளைகளுக்கு தேவையான பணிவிடைகளை செய்யவும் முடியும். உங்கள் வீடுகளில் பார்த்திருப்பீர்கள், ஆண்களின் மூளை ஒரே நேரத்தில் ஒரு பணியை மட்டுமே செய்யக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை சிங்கிள் பர்சனாலிட்டி என்போம். உதாரணமாக ஆண்களால் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டே தொலைபேசியில் பேச முடியாது. அவர்களின் கவனம் தொலைக்காட்சியில் இருக்கும் அல்லது தொலைபேசியில் இருக்கும், இரண்டிலும் இருக்காது. கணவன் பத்திரிகையை திறந்து சோபாவில் அமர்ந்தால் மனைவி வாயை திறப்பார். இந்த மனுஷனுக்கு உலகமே அழிஞ்சாலும் ஒன்னும் தெரியாது, பேப்பர் தான் அவருக்கு உலகம் அப்படின்னு. நிறங்கள் புலப்படும் விதம். ஆண்கள் ஆடை கடைகளுக்கு சென்றால் குறுகிய நேரத்தில் தமக்காக ஆடையை பிடித்த நிறத்தில் பார்த்து எடுத்துக்கொண்டு வருவார்கள். ஆனால் பெண்கள் மிக நீண்ட நேரம் எடுப்பார்கள். காரணம், ஆண்களின் கண்களுக்கு புலப்படும் நிறங்களை விட பெண்களின் கண்களுக்கு புலப்படும் நிறங்கள் துல்லியமானவையாகவும் ஒரு நிறத்தில் உள்ள பல உபநிறங்களை வேறு பிரித்தறியும் விதத்திலும் இருப்பதனால்தான். எனவே ஆண்கள் மொத்தமாகவும் பார்க்கும் பார்வையை விடவும் பெண்கள் துல்லியமாக பார்ப்பதால் ஆடைகளை தேர்வு செய்வதில் தாமதம் ஏற்படுகின்றன. மொழி. பெண்களால் இலகுவாக பல மொழிகளை கற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் சிறந்த மொழி பெயர்ப்பாளர்கள் பலர் பெண்களாக இருக்கின்றனர். மூன்று வயது ஆண் குழந்தையுடன் ஒப்பிடும்போது அதே வயது பெண் குழந்தை அதிகப்படியான சொற்களை தெரிந்து வைப்பதற்கும் மூளையின் இந்த அமைப்பே காரணம். அவ்வாறே ஒரு நாளைக்கு பெண்கள் சுமார் ஏழாயிரம் வார்த்தைகளை பேசுகின்றார்கள். ஆண்கள் ஒரு நாளைக்கு பேசும் வார்த்தைகள் சுமார் இரண்டாயிரம் மட்டும்தான். அநேக கணவன்மார்கள் மனைவியை பார்த்து சொல்லும் வார்த்தைகள் தான் வாயை மூடு, ஏன் எப்ப பார்த்தாலும் சும்மா வளவளன்று பேசுற. பெண்கள் தமக்குள் உள்ளவற்றையெல்லாம் வாய் திறந்து பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். கணவன் அன்றி வேறு யாரிடம் தான் அவர்களால் வாய் திறந்து பேச முடியும்? கணவன்மாரே மனைவியாருக்கு சற்று செவி சாய்த்தினால் என்ன? பகுத்துணர்வும் திறன், அனாலிட்டிக்கல் ஸ்கில்ஸ். ஒரு பிரச்சனை அல்லது பல பிரச்சனைகளை பகுப்பாய்வு செய்து ஒரு தீர்மானத்துக்கு வருவதற்கு ஆண்களின் மூளையில் பெரும்பாலான இடம் ஒதுக்கப்படுகின்றது. அதனால் எந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்க்கமான தீர்மானத்திற்குரிய வரைபடத்தை ஆண்களின் மூளையால் இலகுவாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் பெண்களின் மூளையால் இதை செய்ய முடியாது. அது மட்டுமல்லாது பெண்களால் ஆண்கள் வைக்கும் தீர்மானத்தை உணர்ந்து கொள்ளவும் முடியாது. உதாரணமாக வாகனத்தை ஓட்டிக்கொண்டு இருக்கும்போது தூரத்தில் வரும் ஒரு வாகனத்தின் வேகம், பயணிக்கும் திசை, வாகனத்தின் போக்கில் ஏற்படவிருக்கும் மாற்றங்கள் என்பவற்றை முன்கூட்டியே விரைவாக கணித்து அதற்கு ஏற்றாற்போல் நடத்தையை வெளிப்படுத்த ஆண்களின் மூளையால் முடியும். ஆனால் பெண்களின் மூளை தாமதமாக இந்த கணிப்புகளை மேற்கொள்ளும். ஆண்களால் இவ்வாறு செய்ய முடிவதற்கு காரணம் ஒரு பணியை செய்யக்கூடிய மூளைத்திறனும் தொண்ணூறு டிகிரியில் தூர பார்க்கும் திறனுமாகும். உதாரணமாக வாகனம் செலுத்தும் போது இசையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் ஆண்களின் கவனம் வாகனம் செலுத்துவதில் தான் இருக்கும். பெண்களின் கவனம் இரண்டிலும் இருக்கும். அதனால் வாகனங்களை செலுத்துவதில் பெண்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். உடல் மொழிகளை பிரித்தறிதல். பெண்களால் இலகுவாக ஆண்களின் உடல் மொழிகளை, அதாவது பாடி லாங்குவேஜை படித்தல் முடியும். சோர்வு, விரக்தி, கவலை, கோபம், சந்தோஷம் என்று எதையும் ஒரு பெண்ணால் இலகுவாக கண்டுபிடித்து விடலாம். ஆண்கள் பெண்களின் முகத்திற்கு நேராக போய் பேசும்பொழுது பெண்கள் இலகுவாக இது பொய்தான் என்பதை அறிந்து கொள்வார்கள். ஆனால் பெண்கள் ஆண்களிடம் பொய் பேசும்போது ஆண்களால் அதை உணர முடிவதில்லை. காரணம், பெண்கள் பேசும்போது எழுபது சதவீதமான முகமொழியையும் இருபது சதவீதமான உடல் மொழிகளையும் பத்து சதவீதமான வாய்மொழியையும் பிரித்தறிந்து உணர்கின்றன. ஆண்களின் மூளை அவ்வாறானதல்ல. பிரச்சனைக்கான தீர்வு. பல பிரச்சனைகள் இருக்கும் ஒரு ஆணின் மூளையானது ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி தீர்வை படிப்படியாக இனம் காணும். இதனால் பிரச்சனைக்குள்ள ஆண்கள் தனிமையில் தமது தீர்வுகளை கண்டுகொள்வார்கள். ஆனால் இதே அளவு பிரச்சனை உள்ள ஒரு பெண்ணின் மூளையானது பிரச்சனைகளை தனித்தனியாக பிரித்தறியாது யாராவது ஒருவரிடம் தனது முழு பிரச்சனைகளையும் வாய் மூலமாகவோ சொல்வதுடனாகவே திருப்தி அடைந்து கொள்வார்கள். சொன்னதற்பின் பிரச்சனை தீர்ந்தாலும் சரி தீராவிட்டாலும் சரி அவர்கள் நிம்மதியாக படுத்து உறங்குவார்கள். உதாரணமாக ஆண்கள் ஒரு பிரச்சனைக்கான தீர்வை யோசித்து திட்டமிட்டு நடைமுறை ரீதியாக அதனை தீர்க்க முனையும் போது பெண்களோ அப்பிரச்சனையை உணர்ச்சி மூலம் தீர்த்து கொள்ள முற்படுகின்றனர்.
சிறு பிரச்சனைக்கும் பெண்கள் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவதும் இதனால்தான். மகிழ்ச்சியின்மை. ஒரு பெண்ணிற்கு தனது அன்புறவுகளிடையே பிரச்சனை அல்லது திருப்தியின்மை இருந்தால் அவர்களால் அவர்களின் வேலையில் ஒழுங்குமுறையாக கவனம் செலுத்த முடியாது. அதே போன்று ஒரு ஆணின் தனது வேலையில் பிரச்சனை இருந்தால் அவனின் அன்புறவுகளின் மீது சரியாக கவனம் செலுத்த முடியாது. ஞாபக சக்தி. இலக்கங்களை ஆண்களால் அதிகம் நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. மனைவியின் பிள்ளைகளின் பிறந்த நாளை நினைவு வைத்துக் கொள்ள ஆண் சிரமப்படுவான். பிள்ளைகளின் பிறந்த தேதி, வயது, எத்தனையாம் ஆண்டில் படிக்கின்றார் என்று தந்தைமாரை கேட்டால் மனைவியைத்தான் திரும்பி பார்ப்பார்கள். மனைவியிடம் கேட்டுத்தான் சொல்வார்கள். எவ்வளவு சொல்லிக் கொடுத்தாலும் மறந்து விடுவார்கள். காரணம், ஆண்களின் இயல்புத்தன்மை அப்படிதான். ஆனால் இந்த விஷயத்தில் பெண்கள் நல்ல ஞாபக சக்தி உள்ளவர்கள். கணவர், பிள்ளைகள் என்று எல்லோருடைய பிறந்த தினத்தையும் அவர்கள் ஞாபகத்தில் வைத்திருப்பார்கள். மேலே கூறிய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்க தேவையான காரணங்களில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ள வித்தியாசங்களை கணவன் மனைவி இருவரும் அறிந்து கொள்வது அவசியமாகும். மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள். நன்றி. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.